அத்தியாயம் நாற்பத்தி நான்கு, சிங்க இலச்சினை. மகேந்திரவர்மர், சத்ருக்னன், குண்டோதரன் மூணு பேரும் அந்த மடப்பள்ளி வாசல்ல நின்று பேசிட்டு இருக்கிறாங்க. பொழுது நல்ல விடிய ஆரம்பிச்சிருச்சு. ஆனா பொதுமக்கள் யாரும் எந்திக்கல. ஏன்னா மொத்தம் நாள் மாமல்லர் கூட ரொம்ப நேரம் இருந்திருக்காங்க இல்லையா, அதனால கொஞ்சம் தாமதமா தான் எந்திக்கிறாங்க. நம்ம ஆயனரும் சிவகாமியும் இருக்கக்கூடிய திருநாவுக்கரசர் மடமும் உள்பக்கம் பூட்டி இருக்கு. ஆனா பேச்சு சத்தம் கேக்குது. இவங்க மூணு பேரும் போய் என்ன பண்றாங்க, கதவை தட்டுறாங்க. கதவை தட்டுன உடனே அந்த பேச்சு சத்தம் நின்றுச்சு. யாரோ நடக்கிற சத்தம் கேக்குது. அதுக்கப்புறம் அந்த பின்வாசல் கதவை பூட்டுற சத்தமும் கேக்குது. அதுக்கப்புறம் ஆயனர் வந்து முன்வாசல் கதவை திறக்கிறாரு. கதவை திறக்கிற ஆயனர் குண்டோதரனை பார்த்துட்டு கேக்குறாரு, நீதானா குண்டோதரா, ராத்திரி எல்லாம் எங்க போயிருந்த, உன்னை நம்புனா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்றவரு வஜ்ரபாகுவையும் சத்ருக்னனையும் பார்த்துட்டு கேக்குறாரு, இவங்க ரெண்டு பேரும் யாரு அப்படின்னு. ஐயா, சிற்பக்கலையில ஆர்வம் உள்ள ரெண்டு பேரை நான் பார்த்தேன்னு சொன்னேன்ல ஐயா, அவங்க ரெண்டு பேரும் தான் இவங்க. இவங்க ரெண்டு பேரும் உங்களை பார்க்கணும்னு சொன்னதுனால நான் உங்ககிட்ட கூட்டிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்றான் குண்டோதரன். அப்படியா, உள்ள வாங்க அம்மா சிவகாமி, இவங்க உட்கார்றதுக்கு விரிப்படுத்து விரி அப்படிங்கிறாரு ஆயனர். சிவகாமியும் விரிப்படுத்து விரிக்கிறா. அந்த விரிப்புல ஆயனர் அப்புறம் வந்த ரெண்டு பேரும் உட்கார்றாங்க. சிவகாமியவும் உட்கார சொல்றாங்க. ஆனா சிவகாமியும் உட்கார மாட்டேங்கா. வந்த ரெண்டு பேரையும் மாறி மாறி பார்த்துட்டே இருக்கா. உங்க ரெண்டு பேரையும் பத்தி குண்டோதரன் சொன்னா நீங்க எந்த ஊரு அப்படின்னு ஆயனர் கேக்குறாரு. உடனே சத்ருக்னன் கேக்குறான், குருவே என்ன தெரியலையா அப்படின்னு கேக்குறான். தெரியலையேப்பா, நீ எப்பவாச்சும் என்கிட்ட சிற்பக்கலை கத்துக்கிட்டியா அப்படின்னு கேக்குறாரு ஆயனர். உடனே சத்ருக்னன் சொல்றான், ஆமா ஐயா, வேணா சிவகாமி அம்மைய கேளுங்க, அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்றான். உடனே சிவகாமி சொல்றா, ஆமாப்பா, ரெண்டு மூணு நாள் இவர் உங்களோட சீடரா தான் இருந்தாரு அப்படிங்கிறா. உடனே சத்ருக்னன் சொல்றான், என் அதிர்ஷ்டம் அப்படி, நான் வந்த கொஞ்ச நாளைக்கெல்லாம் நீங்க மாமல்லபுரத்துக்கு போயிட்டீங்க ஐயா அப்படின்னு சொல்றான். உடனே ஆயனர் சொல்றாரு, கொஞ்ச நாளைக்கெல்லாம் அந்த வேலையும் நின்னு போச்சு, இந்த பாழு யுத்தம் எதுக்காக வந்துச்சோ எப்ப முடிய போகுதோ தெரியல அப்படின்னு ஆயனர் சொல்லிட்டு ஒரு பெருமூச்சு விடுறாரு. இன்னும் கொஞ்ச காலம் பொறுமையா இருங்க ஆயனரே, யுத்தம் சீக்கிரத்துல முடிஞ்சிடும், அதுக்கப்புறம் நீங்க பழையபடி உங்க அரண்ய வீட்டுக்கு போகலாம் அப்படிங்கிறாரு வஜ்ரபாகு. அந்த குரலை கேட்ட உடனே ஆயனர் திடுக்கிடுறாரு. ஐயா நீங்க யாரு அப்படின்னு கேக்குறாரு. என்ன நிஜமாவே தெரியலையா அப்படிங்கிறாரு வஜ்ரபாகு. பார்த்த மாதிரி இருக்கு, ஆனா யாருன்னே தெரியலையே அப்படிங்கிறாரு. உடனே சிவகாமி பக்கத்துல வந்து அப்பா கிட்ட சொல்றா, அப்பா சக்கரவர்த்திப்பா, உங்களுக்கு தெரியலையா அப்படிங்கிறா. ஆயனருக்கு சொல்ல முடியாத அளவுக்கு வியப்பு, சந்தோஷம் இது எல்லாம் கூடி வர உக்காந்த இடத்த விட்டு உடனே எந்திரிச்சு என்ன பண்றாரு, வஜ்ரபாகு பக்கத்துல ஓடி வந்து நின்னு வஜ்ரபாகுவோட முகத்தையே பாக்குறாரு. அதுக்கப்புறம் கேக்குறாரு, பிரபு இது என்ன வேஷம், அடையாளமே தெரியலையே அப்படிங்கிறாரு. உடனே மகேந்திரர் சொல்றாரு, இப்பதான் எனக்கு வேஷம் போடும் கலையில என்னோட சாமர்த்தியத்தை பார்த்து எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு, திருப்தியா இருக்கு.
போர்க்களத்துல புலிகேசி முன்னால நின்னு தூது சொல்லிட்டு திரும்பினப்ப கூட எனக்கு இவ்வளவு சந்தோஷம் இல்லை அப்படிங்கிறாரு நம்ம மகேந்திர பல்லவர். பல்லவேந்திரா, குண்டோதரன் நேத்தே என்கிட்ட சொன்னான், பாறைகளை பார்த்துட்டு ஒருத்தர் அதுல சிற்பம் அமைக்கிறது பத்தியும் கோயில் அமைக்கிறது பத்தியும் பேசினாருன்னு சொன்னான். எனக்கு உடனே உங்க ஞாபகம் தான் வந்துச்சு. ஆனா நீங்க இங்க வர வாய்ப்பு இல்லையேன்னு யோசிச்சேன். உங்களை பார்த்து எவ்வளவு நாளாச்சு, நீங்க என்னைய பாக்குறதுக்கா வந்தீங்க, எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா அப்படிங்கிறாரு ஆயனர். உடனே பல்லவேந்திரர் சொல்றாரு, ஆயனரே, உங்ககிட்ட போய் வேஷத்தோட வந்தேன், ஆனா பொய் சொல்ல விரும்பல. நான் இங்க வந்தது உங்களை பாக்குறதுக்காக இல்ல, என் பையன் மாமல்லனை தேடிட்டு வந்தேன் அப்படிங்கிறாரு. உடனே சிவகாமிக்கு கொஞ்சம் வெக்கமா இருக்கு. அவ தலைய குனிஞ்சுக்கிறா. ஆயனருக்கு ஒரே படபடப்பாயிருது. ஆயனர் சொல்றாரு, பல்லவேந்திரா, மாமல்லர் நேத்து ராத்திரியே புறப்பட்டு போயிட்டாரே, குண்டோதரன் உங்ககிட்ட சொல்லலையா அப்படின்னு கேக்குறாரு. ஆமா ஆயனரே, அது எனக்கு தெரியும். இந்த நேரம் மாமல்லனும் பரஞ்சோதியும் காஞ்சி பாதையில போய்கிட்டு இருப்பாங்க. வந்த இடத்துல உங்களையும் பார்த்துட்டு மாமல்லனை காப்பாத்துனதுக்கு நன்றிய சொல்லிட்டு போகலான்னு வந்தேன் அப்படிங்கிறாரு சக்கரவர்த்தி. உடனே ஆயனர் சொல்றாரு, பிரபு, மாமல்லரை நாங்க காப்பாத்தல, அவர் தான் வெள்ளத்துல சிக்கிட்டு இருந்த எங்களை காப்பாத்தி எங்களுக்கு உதவி பண்ணினாரு அப்படின்னு சொல்லுதாரு. ஆமா ஆயனரே, அதுவும் எனக்கு தெரியும். ஆனா மாமல்லனோட உயிரை நீங்க காப்பாத்துனதும் உண்மைதான். இதுல நீங்கங்கிறது முக்கியமா உங்க பொண்ணு சிவகாமியதான். இந்த கத்திய பாருங்க அப்படின்னு சொல்லி நாகப்பிடி அமைஞ்ச அந்த கத்திய காட்டுறாரு. அவங்க ரெண்டு பேருமே என்னன்னு புரியாம அந்த கத்திய பாக்குறாங்க. இந்த விஷக்கத்தி குறி வச்சது என்னவோ மாமல்லனை தான். ஆனா சிவகாமி மாமல்லன் பக்கத்துல இருந்ததுனால மாமல்லன் அந்த பெரிய அபாயத்துல இருந்து தப்பிச்சிட்டான் அப்படின்னு சக்கரவர்த்தி சொல்றாரு. பல்லவேந்திரர் சொல்றதை கேட்ட உடனே சிவகாமிக்கு உடம்பெல்லாம் நடுங்குது. அந்த கத்தி ஏதோ அவளோட நெஞ்சில பாஞ்ச மாதிரியே அவளுக்கு தோணுது. என்ன ஒரே ஒரு சின்ன சந்தோஷம் சிவகாமிக்கு, தன்னால மாமல்லரை காப்பாத்த முடிஞ்சுதே அப்படின்னு அவ சிந்திக்கிறா. உடனே ஆயனருக்கு ஒரே படபடப்பா இருக்கு. அவர் ஒரே கேள்வியா கேக்குறாரு, பிரபு என்ன சொல்றீங்க? குமார சக்கரவர்த்தி மேல எதுக்கு விஷக்கத்தி பாயணும்? அந்த மாதிரி செய்ய நினைச்ச பாவி யாரு? அதை சிவகாமி எப்படி தடுத்தா? எல்லாம் ஒரே மர்மமா இருக்கு, எனக்கு ஒண்ணுமே புரியலையே. சிவகாமி, உனக்கு ஏதாச்சும் தெரியுமாமா அப்படின்னு ஆயனர் கேக்குறாரு. உடனே பல்லவேந்திரர் சொல்றாரு, சிவகாமிய கேட்கறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது ஆயனரே, அவளுக்கு ஒண்ணும் தெரியாது. சமயம் வரும்போது நானே சொல்றேன். இப்போதைக்கு அந்த அபாயம் நீங்கிருச்சு, அவ்வளவுதான். மாமல்லன் காஞ்சிக்கு பாதி தூரம் போயிருப்பான், நானும் கிளம்ப வேண்டியதான். இந்த கிராமம் உங்களுக்கு பிடிச்சிருக்குல்ல, யுத்தம் முடியிற வரைக்கும் நீங்க இங்கேயே இருங்க ஆயனரே அப்படிங்கிறாரு மகேந்திர பல்லவர். ஆமா பிரபு, நானும் அப்படித்தான் நினைச்சிருக்கேன். இந்த கிராம மக்கள் ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க. பாறையில கோயில்கள் அமைக்கிறதுக்கு எனக்கு உதவி செய்யறதா வேற சொல்லியிருக்காங்க.
அப்படிங்கிறாரு ஆயனர். மகேந்திர பல்லவர் ஆயனர் கிட்ட சொல்றாரு, இங்க உள்ள அதிகாரிகள் கிட்ட நானும் சொல்லிட்டு போறேன், உங்களுக்கு தேவையான எல்லா உதவிகளையும் அவங்க செய்வாங்க அப்படிங்கிறாரு. உடனே ஆயனர் சொல்றாரு, பல்லவேந்திரா, இன்னைக்கு ஒரு நாளாவது நீங்க இங்க தங்கலாம்ல, சாயந்தரம் அந்த பாறைகளை போய் பார்த்துட்டு எந்த மாதிரி கோயில் அமைக்கலாம் அப்படின்னு தீர்மானிக்கலாமே அப்படிங்கிறாரு. உடனே மகேந்திர சக்கரவர்த்தி சிரிக்கிறாரு. ஆயனரே, காஞ்சிக்கு மூன்று காத தூரத்துல வாதாபி படைகள் வந்துட்டு இருக்கு, அந்த படைகள் காஞ்சிக்கு வர்றதுக்குள்ள நான் போகணும் அப்படிங்கிறாரு சக்கரவர்த்தி. அப்படியா, இங்கிருந்து காஞ்சி ஏழு காத தூரம் இருக்குமே, எப்படி போவீங்க அப்படின்னு ஆயனர் கவலையோட கேட்கிறாரு. அதை பத்தி நீங்க ஒன்னும் கவலைப்பட வேண்டாம் ஆயனரே, நதிக்கு அந்த கரையில கண்ணபிரான் ரதத்தோட தான் காத்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்றாரு. அந்த நேரத்துல சிவகாமி ஆயனர்கிட்ட சொல்றா, அப்பா கமலி நல்லா இருக்காளான்னு கேளுங்கப்பா அப்படிங்கிறா. என்னதோ ஒரு காரணம் அவளால சக்கரவர்த்தியை ஏறெடுத்து பார்க்க முடியல. ஒருவேளை வருங்கால மாமனார் அப்படின்னு அவ யோசிச்சிருப்பா இல்லையா, அதனால கூட இருக்கலாம் இல்ல. சக்கரவர்த்தி சொல்றாரு, கமலி நல்லா இருக்காமா, கண்ணபிரான் உன்னை பார்த்து கமலியை பத்தி சொல்லணும்னு எவ்வளவோ ஆசையோட காத்திருந்தான், நான் தான் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டேன் அப்படிங்கிறாரு. சிவகாமி மறுபடியும் ஆயனரை பார்த்து சொல்றா, அப்பா கமலிக்கு குழந்தை பிறந்த உடனே சொல்லி அனுப்ப சொல்லுங்க அப்படிங்கிறா. சரி சிவகாமி, அப்படியே சொல்லி அனுப்ப சொல்றேன். ஆயனரே நான் கிளம்பட்டுமா? போற வழியில வேணும்னா அந்த பாறைகளை வேணா பாப்போமா, நீங்க வேணா வரீங்களா அப்படிங்கிறாரு சக்கரவர்த்தி. ஆயனருக்கு ஒரே சந்தோஷம், அதை விட எனக்கு வேற என்ன வேலை இருக்கு அப்படின்னு சக்கரவர்த்தி கூட போறதுக்கு கிளம்பிடுறாரு. பாத்தீங்களா, இன்னொரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேனே அப்படின்னு சொல்ற சக்கரவர்த்தி தன்னோட பையில இருந்து ஒரு அருங்கோண வடிவ பதக்கத்தை வெளியில எடுத்து ஆயனர் கிட்ட காட்டி, இது என்னன்னு தெரியுதா அப்படின்னு கேக்குறாரு. ஏன் பிரபு இது தெரியாதா, சிங்க இலச்சினை அப்படிங்கிறாரு. ஆமா ஆயனரே, இந்த சிங்க இலச்சினை பல்லவ ராஜ்யத்துல மொத்தம் பதினோரு பேர்கிட்ட தான் இருக்கு. இப்ப பனிரெண்டாவதா நான் உங்ககிட்ட கொடுக்குறேன். இந்த சிங்க இலச்சினை காட்டினீங்கன்னா இந்த பல்லவ சாம்ராஜ்யத்துல எந்த மூல முடுக்குல இருக்கக்கூடிய அதிகாரியும் நீங்க விரும்புறத செய்வாரு. எந்த கோட்டை கதவும் உடனே திறக்கும். இதை வச்சுக்கிட்டு என்னையும் மாமல்லனையும் எந்த நேரத்திலையும் பார்க்கலாம். இந்த யுத்த காலத்துல இது உங்ககிட்ட இருக்கட்டும்னு தான் கொடுக்குறேன். ரொம்ப பத்திரமா பாத்துக்கோங்க. இதை ஏதாவது முக்கிய காரணம் ஏற்பட்டா மட்டும்தான் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சக்கரவர்த்தி அந்த சிங்க இலச்சினைய ஆயனர் கையில கொடுக்குறாரு. பிரபு, இந்த ஏழை சிற்பிக்கு எதுக்கு இந்த சிங்க இலச்சினை அப்படின்னு சொல்லி ஆயனர் அதை வாங்குறதுக்கு தயங்குறாரு. உடனே மகேந்திர பல்லவர் சொல்றாரு, இவ்வளவு பெரிய பல்லவ சாம்ராஜ்யத்துல உங்களையும் உங்க பொண்ணையும் விட எந்த செல்வத்தையும் நான் பெருசா நினைக்கல ஆயனரே. ஏதாச்சும் ஒரு சமயத்துக்கு இது தேவைப்படும், அதனால இதை பத்திரமா வாங்கி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கையை நீட்டி கொடுக்குறாரு. அதுக்கு மேலேயும் வாங்காம இருந்தா மரியாதை கிடையாது அப்படிங்கிறதுனால ஆயனர் அதை பயபக்தியோட வாங்கிக்கிறாரு. வாங்கின அந்த சிங்க இலச்சினைய சிவகாமி கையில கொடுத்து, எம்மா இதை உன் பெட்டியில பத்திரமா வச்சுட்டு வா அப்படின்னு சொல்றாரு ஆயனர். சிவகாமி அந்த சிங்க இலச்சினைய வாங்கிட்டு அடுத்த அறையில இருக்கக்கூடிய தன்னோட பெட்டியில பத்திரப்படுத்த போறா. அங்க போய் அந்த பெட்டியை திறந்து அந்த சிங்க இலச்சினைய அந்த பெட்டிக்கு உள்ள வைக்கிறா. ஆனா அதே அறையில இருக்கக்கூடிய தூணுக்கு பின்னாடி பௌத்த துறவி நாகநந்தி அடிகள் நின்னு சிவகாமி பத்திரப்படுத்துற அந்த சிங்க இலச்சினைய பார்த்துக்கிட்டே இருக்கிறார். சிங்க இலச்சினைய நாகநந்தி அடிகள் எடுத்துருவாரோ? ஒருவேளை தூணுக்கு பின்னாடி நாகநந்தி அடிகள் நிக்கிறத சிவகாமி பார்த்திருப்பாளா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?